Praise the Lord. சர்வ வல்லமையுள்ள கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தராகிய தேவன் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ள அவருடைய பிள்ளைகளை நோக்கி பார்க்கிற ஆண்டவராக இருக்கிறார். நாம் தேவ சமூகத்திலே நம்மை தாழ்த்தும் போது மெய்யாகவே ஆண்டவர் நம்மை நோக்கி பார்த்து நம்மோடு கூட வாசம் பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக நீதிமொழிகள் புத்தகம் 5வது அதிகாரம் 21வது வசனம். மனுஷனுடைய வழிகள் கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது, அவனுடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் சீர்தூக்கி பார்க்கிறார். மனுஷனுடைய வழிகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் சீர்தூக்கி பார்க்கிறார். மனுஷனுடைய வழிகள் கர்த்தருடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறது. இந்த அருமையான நேரத்திலும் கூட தேவ பிள்ளைகளாகி நம்முடைய வழிகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நம்முடைய வழிகள் ஆண்டவருக்கு நன்றாக தெரியும். நம்முடைய வழிகளை அவர் அறிந்திருக்கிறார். தானியேல் 4ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். ஆகையால் நேபுகாத்நேச்சாராகிய நான் பரலோகத்தின் ராஜாவை புகழ்ந்து உயர்த்தி மகிமைப்படுத்துகிறேன். அவருடைய கிரியைகளெல்லாம் சத்தியமும் அவருடைய வழிகள் நியாயமுமானவைகள். அகந்தையாய் நடக்கிறவர்களை தாழ்த்த அவராலே ஆகும் என்று எழுதியிருக்கிறார். அகந்தையாய் நடக்கிறவர்களை தாழ்த்த அவராலே ஆகும், அவருடைய வழிகள் நியாயமுமானவைகள் என்று நேபுகாத்நேச்சார் சொல்லுகிறார். ஆம், இன்றைக்கு கூட நம்முடைய வழிகளும் கூட ஆண்டவருக்கு முன்பாக செம்மையாயிருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். மனுஷனுடைய வழிகள் கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது, அவனுடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் சீர்தூக்கி பார்க்கிறார். இந்த காலை நேரத்தில் ஆண்டவரே உமக்கு பிரியமான வழிகளில் நான் நடக்க எனக்கு கிருபை செய்யும் என்று ஆண்டவரிடத்தில் நாம் கேட்போமாக. நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே படிக்கிறோம். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனுடைய சமாதானமாகும்படி செய்வார். ஆம், ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானமாகும்படி செய்வார். ஆம், ஆண்டவரே உமக்கு பிரியமான வழியிலே நான் நடக்க எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கர்த்தரிடத்தில் கேட்டு இந்த நாள் முழுவதும் ஆண்டவருக்கு பிரியமான பாதையிலே செல்வோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். நல்ல தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, உமக்கு பிரியமான பாதையிலே நாங்கள் இந்த நாளில் நடக்க ஆண்டவர் கிருபை தரும்படியா ஜெபிக்கிறோம். எங்களுடைய வழிகள் வேண்டாம் ஆண்டவரே, எங்களுடைய எண்ணங்கள் வேண்டாம் ஆண்டவரே, உம்முடைய ஆலோசனைகள் உம்முடைய சித்தம் எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் நிறைவேறட்டும். உம்முடைய பிள்ளைகளை அபரீதமாய் ஆசீர்வதி, பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.